மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ நாம் பிராண கட்டு பயிற்சி பண்ண போகிறோம். பொதுவாகவே நமக்கு வந்து கலவியலுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை வந்து நமது கலவியல் சூத்திரங்கள் மூன்று பெரும் தடை தடைகளாக குறிப்பிடுது. ஒன்று, சரீரம் சார்ந்த குறைபாடு. அதாவது சிலவங்களுக்கு அந்த ஜனன உறுப்பு சார்ந்த நோய் தொற்றுகள் இல்லாட்டி அந்த உறுப்பு சார்ந்த பலகீனங்கள் இருக்கும். அது வந்து நமது உடல் சார்ந்த குறைபாடு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மனம் சார்ந்த கலவியல் குறைபாடு. எப்படின்னா சிலவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாலினத்தை பார்த்தா அந்த அந்த ஒரு எமோஷ்னல் ஃபீலிங்ஸே வராது. அவங்களால அந்த ஃபீலிங்ஸை உணரவே முடியாது. மூன்றாவது உயிர் சார்ந்த பிரச்சனை. அது வந்து ஞானிகளுக்கு உண்டானது. அவங்களுக்கு இயல்பாகவே இந்த கலவியல் பக்கம் அவங்க வரவே மாட்டாங்க. ஸோ அதை நம்ம தூர விட்டுடலாம். அப்போ நாம் வந்து கலவியலை சிறப்பாக பண்ணணும் அப்படின்னா உடல் சார்ந்த பிரச்சனைகளையும் மனம் சார்ந்த பிரச்சனைகளையும் நாம் சரிப்படுத்தினாலே போதும். ஏமனா இந்த கலவியல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மனதிற்கும் உடலுக்கும் இடைப்பட்ட ஒரு உறவு. மனம் எப்பொழுது எதிர்பாலினத்தை கண்டு அல்லது எதிர்பாலினத்தை நினைத்து அந்த கலவியல் எண்ணம் சிந்தையில் ஏற்படுகிறதோ அந்த எண்ணமே நரம்புகள் வழியாக பயணப்பட்டு ஜனன உறுப்பை தூண்டும். இங்க பாருங்க, ஸ்டார்டிங் பொசிஷன், லெஃப்ட் லெக் எவ்வளோ முடியுமோ வலது பக்கமாக திரும்பணும். அடுத்து ரைட் லெக் எவ்வளோ முடியுமோ இடது பக்கமாக திரும்பணும்.
இதில் பாருங்க, லெஃப்ட் லெக் தூக்குறோம், ஃப்ரண்ட்டில் லெஃப்ட் லெக்கை வைக்கிறோம், ரைட் சைடு திரும்புகிறோம், மூச்சை இழுக்கிறோம். Breathe in, breathe out. Left leg, sorry right leg, left side திரும்புகிறோம். Breathe in, breathe out. புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க. ரைட் லெக் லெஃப்ட் சைடு திரும்பிக்கோங்க.
So um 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 So Um
Relax.
So.
இயல்பான சுவாசத்தை கவனிங்க. இயல்பான சுவாசத்தை கவனிங்க. எல்லாராலையும் பத்து கவுண்டிங் செய்ய முடியுதா? ஆ, okay, good. இப்போ இதே மெத்தடை அதிவேகமாக செய்ய போகிறோம். ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா.
Ready?
Om Shiva, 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 Om.
Relax.